அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பல் சொத்தை, பல்வலி ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே இந்த பல் சொத்தை பிரச்சனை இருக்கிறது. முதல்லலாம் வந்து மிட்டாய் சாப்பிட்டாக்கா பல்வலி வரும், பல் சொத்தை வரும், அதனால் மிட்டாய் சாப்பிடாதீங்க, நைட்டுக்கு ப்ரஷ் பண்ணுங்க அப்படி சொல்லி நமக்கு தெரிஞ்ச ரெமடிகள்லாம் சொல்லி சொல்லி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் என்னதான் செஞ்சாலும் சொ சொத்தை பல் இருக்கிறவங்க அதிகமாகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கான தீர்வு கிடைச்ச மாதிரி தெரியலை. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதற்கான உண்மையான காரணத்தை நாம் கண்டறிஞ்சு அதுக்கான தீர்வு செஞ்சோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதுதான் மிக முக்கியமான காரணம். வெளிப்படையாக பார்க்கும் பொழுது பல்லை நாம் பராமரிக்கிறது இல்லை, காலை இரு மாலை இருவேளை ப்ரஷ் பண்ணணும், சாப்பிட்ட உடனே வாய் கொப்பளிக்கணும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் புறத்தில் மட்டுமே நாம் அதை பராமரிக்கிறது மட்டுமே அதுக்கு ஒரு தீர்வு அமையாதுங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லது ஹை பிராண்டடான பேஸ்ட்டுக்கு வாங்கி போடுறது, இது எல்லாம் பண்ணும்போது நம்ம அதுலேருந்து மீண்டலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அது திடீர்னு ஏன் வருது, திடீர்னு ஏன் நிற்கிது, அங்கே என்ன லாஜிக் நடக்குது? இந்த புகையிலை போடுறவங்க, அதிகமாக பாக்கு எந்நேரம் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கிறவங்களுக்கு, வெத்தலை பாக்கு போடுறவங்களும் நான் சொல்லலை, புகையிலை போடுறவங்க மட்டும்தான் சொல்கிறேன். வெத்தலை பாக்கு போடுறதுனால பல்லுக்கு பல் ஈறுகளுக்கு பலம் தான் கிடைக்குமே தவிர அது பிரச்சனை உருவாவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் புகையிலை போடுவதாலையும் இந்த ஹான்ஸ் அந்த மாதிரியான ஏதாவது ஒரு இது வாயில் அடக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறதுனாலையும் பல் தொ தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாரும் இதை செய்கிறோமான்னு பார்த்தா எல்லாருமே இதை செய்யறதில்ல. அப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேரை செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்தால் ஓகே. ஆனால் எல்லாருக்கும் ஏன் வருது அப்படிங்கும் பொழுது பல் வலி அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் நினச்சிக்கிறோம் இந்த பல்லில் இருக்கக்கூடிய பற்கள் தான் வலிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். ஒன்றும் இல்லை, இந்த பல்லை நாம் இப்படி கிள்றோம், அப்படி பல்லை கிள்ளும் போது வலிக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆனால் அதே நேரம் பல்லுக்கு கீழே இருக்கக்கூடிய ஈரை கிள்ளுங்க, வலிக்கும். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா பல் ஈறுகள் வலி உருவாவதைத்தான் நாம் பல்வலின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ முதல்ல பல்வலி அப்படிங்கிறது எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா பல் ஈறுகளில் தான் துவங்குகிறது. ஈறுகளில் வலி உருவாவதற்கு என்ன காரணம் அப்படி சொல்லி பார்த்தா நம்முடைய வயிறு கெடுவது தான் பல் ஈறுகள் வலிப்பதற்கான மிக முக்கியமான காரணம் புரிஞ்சுக்கணும். பல் ஈறுகளில் வலி உருவாகுது அப்படி சொல்லும் பொழுது வயிறு எப்போது கெட்டு போய்விட்டதோ, எப்போது வந்து செரிமான பிரச்சனையோ அஜீரண பிரச்சனையோ உடலுக்கு ஒவ்வாமையான உணவுகள் சாப்பிட்டதுனாலையோ, குறிப்பாக சிக்கன் மாதிரியான உணவுகள் சாப்பிட்டதுக்கு அடுத்த நாள், அந்த நாள் வராது, அதுக்கு அடுத்த நாள் தொந்தரவு வரும். ஏன்னா அந்த நாள் வந்தால் கூட உங்களால் ஓரளவுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதற்கு அடுத்த நாள் அந்த தொந்தரவு வரும்போது உங்களால் கண்டுபிடிக்க முடியாது, இதனால தான் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லி அதற்கு அடுத்த நாள் தொந்தரவு வர ஆரம்பிக்கும். வயிறினோட கண்ட்ரோலில் தான் ஈறுகள் இருக்கிறது. அந்த ஈறுகள் இடத்துல வயிறு கட்டளை இடுகிறது, என்னால் எதுவும் சாப்பிட வே எனக்கு எதுவும் வேண்டாம், வெளியே வெளியே இருந்து எதையும் உள்ளே அனுப்ப வேண்டாம் அப்படி சொல்லி பசியை முதல்ல ஸ்டாப் பண்ணுது. அதுக்கு பிறகு அதையும் தாண்டி இவங்க சரி சும்மா இருந்து என்ன பண்ணுறது, டைம் ஆகி போச்சு, மணி பன்னெண்டாச்சு ஒன்றாச்சு, அதை சாப்பிடலாம்னு சாப்பிட்றாங்க. இப்போ அடுத்த கட்டமாக வயிறு என்ன ஆர்டர் கொடுக்குது, நான் பசிக்காம வேண்டாம்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் உள்ளே அனுப்புறீங்க, அதனால் சொல்லி ஈறுகள் இடத்துல வந்து வலியை கொடுத்து நீ வாயை திறக்காத, ஏதாவது சாப்பிட முடியாமல் மெல்ல முடியாத அளவுக்கு நீ பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையை கொடுக்குது. இப்போது வாயில் திறக்க முடியல, மெல்ல முடியல அப்படிங்கிற சூழல் உருவாகுது. ஏன்னா வலியாகுது, எதுவுமே நம்மளால் சாப்பிட முடியல. இப்போ நாம் விடுவோமா? அப்பவும் வந்து லைட்டாக எந்த பக்கம் இந்த பக்கம் வலிச்சா இந்த பக்கம் சாப்பிட்லாம், அல்லது இந்த பக்கம் வலிச்சு இந்த பக்கம் சாப்பிட்லாங்கிற ஒரு புது மெத்தடை கண்டுபிடிச்சி எப்படியாவது உள்ளே தள்ளணும், நான் டைம் ஆயிடுச்சு, மூணு வேளைக்கு கரெக்டாக சாப்பிட்றணும் அப்படிங்கிற கான்செப்ட்லேயே மீண்டும் வலியை அதிகப்படுத்த வேண்டியது. இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக சந்தித்த ஒரு நபர் நம்முடைய நண்பர் மூலியமாக நமக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவர் மூணு நாளாக பல்லு வலிக்குது பல்லு வலிக்குது சொல்கிறாரு, இப்போ ஹாஸ்பிட்டல் போய்க்கிறாரு, ஊசி போட்டிருக்கிறாரு, ஆனாலும் திரும்ப திரும்ப வலி வந்துக்கிட்டே இருக்குது. சரி அதுக்கப்புறம் தான் உங்களை சொன்னேன் வந்து பார்க்கலாமான்னு கேட்டேன். இப்போ நான் சொன்னேன், சரிங்க அவர் வந்து வேறு எதுவும் சாப்பிட வேணாம் சொல்லுங்கள், நான் வந்து சொன்னதுக்கு பிறகு சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இது மிக முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. ஏன்னா வயிறு தான் அதுக்கான பிரச்சனை உருவாக்குதுன்னு தெரிஞ்சதுனால நம்ம அந்த வயிற்றுல வந்து எதுவும் சாப்பிட வேணாம் அப்படி சொல்லி நாம் அதை பட்டினி போடுங்க, நம்ம வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி வெளியாச்சு. இவர் அவர்கிட்ட சொல்ல மறந்துட்டார் ஏதோ ஒரு பிஸியில். நான் போய் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆனதுனால அவர் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு வந்து உட்காந்துக்கிறார் திருப்தியாக. என்னங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் சாப்பிட்டாச்சுங்க அப்படின்னு. என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டால் பேல்பூரிங்கிறார். சாப்பாடே சாப்பிட வேண்டாம்னு நம்ம சொல்லி வச்சுருந்தோம், இவர் பேல்பூரி சாப்பிட்டு வந்திருக்கிறார். லைட் ஃபுட்டாமா, அதாவது உடல்நிலை சரியில்லாத பொழுது சாப்பிட வேண்டிய உணவு பேல்பூரி அப்படிங்கிறது நான் அன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லா பொரி கடலை எல்லாம் போட்டு நல்லா அஜீரணமாகி கேஸ் ஃபார்மாகி வலி அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் கேட்டேன், ஒரு பேல்பூரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வலி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சிங்களான்னு கேட்டேன். ஆமாம், இப்போ கொஞ்சம் வலி ஜாஸ்தி ஆயிடுச்சு, என்னென்னு தெரில அப்படின்னு. சாப்பிட்டதும் சாப்பிட்டு போட்டு எதனால் வந்துச்சுன்னு தெரிலன்னு சொல்லியாச்சு. சரி, நீங்கள் சாப்பிட்ட பேல்பூரி தான் காரணங்க, நீங்கள் சாப்பிட்டுக்கூடாது. நான் இவர்கிட்ட உங்கள் நண்பர்கிட்ட சொன்னேனே சொல்லலையான்னு சொ கேட்கும்போது இல்லை அவர் சொல்லலைங்க அப்படின்ட்டார். சரி ஓகே, பேல்பூரி மட்டும்தான் சாப்பிட்டீங்களா இல்லை டீயும் சேர்ந்து சாப்பிட்டீங்களா? வெறும் பேல்பூரி சாப்பிடக்கூடாது, டீயும் சேர்ந்து சாப்பிட்டுருக்கிறேன் சாப்பிட்ருக்குறேங்க அப்படின்னாரு. இதைத்தான் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறேன், இதைத்தான் ரெகுலராக பண்ணுவோம். அப்படி இட்லி பேல்பூரி டீ இப்படி வந்தால் ஒரு ஜாலியாக ஒரு ஒரு ரவுண்ட் சாப்பிட்டு தான் போகிறது அப்படின்னாரு. அதாவது இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது இது சாப்பிட்டு தான் போகணுங்கிற முடிவில் அவர் சொல்கிறார். அதன் பிறகு இதுக்கு மிக முக்கியமான காரணம் வயிறு தாங்க. இந்த வயிற்றை நீங்கள் அப்செட் பண்ணுறது தான் இந்த பல்வலிக்கு காரணம். நீங்கள் எப்படி வேணால் சாப்பிட்டுக்கிட்டு இந்த பல்வலி நிறுத்தலாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு முதல் அறிவுரை சொல்லும் பொழுது, அதன் பிறகு சொல்கிறாரு, மூணு நாளாக எனக்கு சரியாக பசியே இல்லைங்க, அப்படின்னு அதன் பிறகு சொல்கிறார். மூணு நாளாக பசி இல்லைன்னு சொல்லியாச்சு, வலின்னு சொல்லியாச்சு உடம்பு. இதுக்கு மேலே ஒரு மனிதனிடத்துல ஒரு எப்படி தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தும் உடம்பு? சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிறத இதுக்கு மேலே எப்படி உணவை வெளிப்படுத்த முடியும்? அதையும் தாண்டி இப்படி இப்படி சாப்பிடு, இல்லைன்னு இந்த பக்கம் வச்சு இந்த லைட்டை இப்படி இழுத்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் நம்ம வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் பல்வலி எப்படி சரியாகும்? பிறகு அவருக்கு சிகிச்சை கொடுத்துட்டு அவருக்கு ஒரு முத்திரை சொன்னோம். என்ன முத்திரை அப்படின்னா, இதுக்கு பேர் மான் முத்திரை. இரண்டு கைகளிலும் இந்த மான் முத்திரை பிடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். இந்த மான் முத்திரைங்கிறது நல்லா பார்த்துக்குங்க. இந்த முத்திரை ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிச்சி உட்காருங்க அப்படின்னு சொன்னோம். அதாவது வயிறு கெடு செரிமானத்தன்மை பிரச்சனை உருவாகிறதுனால தான் இந்த வலி வருகிறதுங்கிற காரணத்தினால இந்த ஆகாயத்தையும் இந்த நிலத்தையும் கொஞ்சமாக அதிகப்படுத்துறது. ஆனால் அதிகமாக அதிகப்படுத்த வேண்டாம், கொஞ்சமாக அதிகப்படுத்தும் பொழுது அந்த செரிமானத்திற்கான ஆற்றல் வயிற்றுக்கும் கல்லீரலுக்கும் கிடைத்து ஆகாய சக்திக்கும் கிடைத்து உடனடியாக அந்த பிரச்சனைலேருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க. கொஞ்ச நேரத்தில் வெளியே ஒரு இது இதன் பிறகு இரண்டே நிமிடங்களில் அவருக்கு வாந்தி வந்துருச்சு. சாப்பிட்ட பேலு டீ எல்லாமே வெளியே வந்துருச்சு. வெளியே வந்ததுக்கு பிறகு ஒரு ஐந்து நிமிடம் கழித்து இப்போ வலி எப்படிக்குன்னு கேட்டு இப்போ வலி இல்லைங்கிறார். அப்புறம் சரி இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், டெய்லி ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட்டதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் குடிச்சிட்டு நல்லா சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து பத்து நிமிஷம் வேணால் குடிங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை செய்யுங்க, ஒரு மூணு நாளைக்கு மட்டும் செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பியாச்சு. அதன் பிறகு அடுத்த நாள் இரவு அவர் கரெக்டாக உணவு ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்த நாள் இரவு ஃபோன் பண்ணுறாரு, என்ன சாப்பிட்லாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாங்கிறக்காக தான் வெயிட்டிங் அப்படின்னாரு. நான் வழக்கம் போல் ஒரு பேல்பூரியும் டீயும் ஒன்று சாப்பிடுங்க அப்படின்னேன். அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே, இனி பேல்பூரி டீ சாப்பிட்ற வேலையாகாது, இப்போ தான் பல்வலி கொஞ்சம் நல்லா இருக்குது, என்ன சாப்பிட்லான்னு சொல்லுங்கன்னா கஞ்சி பழங்கள் அது இது அதுபோல் எளிமையான உணவுகள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதன் பிறகு அவர் பல்வலியிலிருந்து குணமாயிட்டார். அதோடு சேர்ந்து வெளிப்புறமாக பேஸ்ட்டு எதுவும் யூஸ் பண்ண வேண்டாங்க. வேப்பம்பட்டை கருவேலம்பட்டை சேர்ந்த மூலிகைகள் பல்பொடிகள் நீங்கள் பயன்படுத்துங்க. அதை அந்த ஈறுகளையும் வச்சு அப்படியே அமுத்திட்டு வாங்க. பல் ஈறுகள் பலவீனமாகும் பொழுது மட்டுமே பல்லுக்கு வந்து ஒரு பலம் குறையும், வலி அதிகமாகும், பல்லுக்கு வந்து அந்த பிடிமானம் கம்மியாகி ஆட்டம் ஆரம்பிக்கும், ரத்தம் வரும், அனைத்து விதமான தொந்தரவுகளும் வீக்கம் எல்லா எல்லா விதமான தொந்தரவுகளும் வர ஆரம்பிக்கும். அதனால் பற்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டுமானால் ஈறுகளை பாதுகாக்க வேண்டும். ஈறுகளை பாதுகாக்க வேண்டுமானால் உங்களுடைய வயிற்றை பாதுகாக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழ்.